குளித்தலை அருகே தோகைமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் காதலித்து சக மாணவிக்கு தாலி கட்டியதால் பரபரப்பு. மாணவனுக்கும் மாணவனுக்கு உடந்தையாக இருந்தவர்களுக்கும் டிசி வழங்க வேண்டும் என மாணவியின் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நாகனூரைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமி தோகைமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். அதே பள்ளியில் சக வகுப்பில் மணச்சம்பட்டியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவனும் பயின்று வருகிறார். மாணவனும் மாணவியும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி காலை மாணவன் காதலித்த சக மாணவிக்கு பள்ளி வளாகத்திலேயே தாலி கட்டி உள்ளார். மேலும் தாலி கட்டியதை வீடியோவாகவும் போட்டோவாகவும் எடுத்து சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை தோகைமலை பேருந்து நிலையத்தில் மாணவனும் மாணவியும் திருமணம் செய்து கொண்டதை அறிந்த பெண்ணின் உறவினர்கள் சிறுவனிடம் கேட்டபோது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை இரவே சிறுமி சிறுவனுடன் மாயமாகியுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் தந்தை தோகைமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரில் பெரிய தோகைமலை போலீசார் மாயமாகிய சிறுவன் சிறுமியை இருவரையும் இன்று கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சிறுவனை குளித்தலை அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்து சிறையில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று திங்கட்கிழமை பள்ளிக்கூடம் திறந்ததும் சிறுமியின் உறவினர்கள் பள்ளி வளாகத்தில் வைத்து மாணவன் மாணவிக்கு தாலி கட்டி உள்ளதாகவும் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை சரியான முறையில் வழி நடத்தாமல் என்ன செய்கிறீர்கள் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மாற்று சான்றிதழ் வழங்க வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார். இதுகுறித்து சிறுமியின் தந்தை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் விழிப்புணர்வு வழங்க வேண்டும் எனவும் ஆண் பெண் இரு பாலருக்கும் ஒரே பள்ளி அமைந்துள்ளதால் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் பள்ளியில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.